அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது அங்காளியின் மயான கொள்ளை பற்றி பார்க்கலாம். 5 தலை உள்ளது என்ற காரணத்தினால் பிரம்மன் அகந்தை கொண்டான். ஒரு சமயம் ஈஸ்வரனை போல் பிரம்மன் 5 தலையுடன் காட்சி தந்ததால் பணிவிடை செய்தார்கள் ஈஸ்வரி தேவி. அதனை மறுக்காமல் அவ்வாறே நின்று கொண்டிருந்தார் பிரம்மன். இதனை கண்டு ஈஸ்வரி கடும் வேதனை அடைந்து 5 தலையை கொல்ல பரமேஸ்வரனிடம் உத்தரவு பிறப்பித்தார். எனவே அவனது ஒரு தலையை கால பைரவர் மூலம் கொய்து வரச் சொன்னார் சிவபெருமான். ஆனால் ஒரு தலையை கிள்ளியவுடன் மற்றொரு தலை அங்கேயே தோன்றியது. சிவனே தலையை கொய்ய சென்றார்கள். ஆனால் ஒவ்வொன்றாக கிள்ளி அது முளைத்து கொண்டே இருந்தது. விஷ்ணுவின் ஆலோசனைப்படி 1000வது தலையை கிள்ளியவுடன் கீழே போடாமல் வைத்து கொண்டார். ஆனால் நெடுநேரமாகியும் கீழே போடாததால் அந்த பிரம்மனின் கபாலம் கையிலேயே ஒட்டி கொண்டது. ஊர் ஊராக பித்தனை போல் பிச்சை எடுத்து திரிந்து கொண்டிருந்தார் பரமல் சிவபெருமான். ஆனால் அவ்வாறு எடுக்கும் பிச்சையும் பிரம்ம கபாலம் விழுங்கி விடுகிறது. சரஸ்வதியின் சாபத்தால் இது நடந்தது. பிரம்மாவின் ஒரு தலையை கொய்வதற்கு காரணமாக இருந்த ஈஸ்வரியை நீ கந்தலாடையுடன் ராட்சத உருவுடன் அலைவா என சாபமிட்டார்கள் சரஸ்வதி தேவி. அதன்படி எங்கும் அலைந்து இறுதியிலேயே மேல்மலையனூரில் வந்து அங்காள பரமேஸ்வரியாக அமர்ந்தார்கள் பரமேஸ்வரி அம்மன். மகாவிஷ்ணுவின் ஆலோசனைப்படி அவளிடம் பிச்சை கேட்டு வந்த சிவனின் பாத்திரத்தில் முதல் உருண்டையை போட்டார்கள் பரமேஸ்வரி. அதனை உண்டது பிரம்ம கபாலம். இரண்டாவது உருண்டையும் போட்டார்கள், அதனையும் உண்டது. மூன்றாவது உருண்டையை பிரம்ம கபாலத்தில் போடாமல் கீழே போட்டால் பரமேஸ்வரி. அதனை உண்ண சிவனின் கையில் இருந்து இறங்கியது பிரம்ம கபாலம். ருசி பொறுக்காமல் ஈஸ்வரி விஸ்வரூபம் எடுத்து பிரம்ம கபாலத்தை பூமியில் அழுத்தினார்கள். அப்போது சிவனை பிடித்திருந்த பிரம்ம ஹத்தி தோஷம் நீங்கியது. ஈஸ்வரி மூலம் கபாலத்தை இறைத்து பிரம்ம கபாலத்தை பூமிக்குள் அழுத்தினால் மாசி அமாவாசை. அந்த நாளே மயான கொள்ளையாக கொண்டாடப்படுகிறது. மாசி மாத சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசை தினத்தன்று அங்காளி தனது முழு பூர்ண பலத்தோடும் வலுவோடும் இருப்பார்கள். அனைத்துக்கும் மூலாதார சக்தியாக விளங்கும் அங்காளி அன்று சுடுகாட்டில் ஆவிகள் ஆன்மாக்கள் அனைத்திற்கும் சூறையிடும் நாளே மயான கொள்ளை. அவ்வாறு சூறையிட்ட அங்காளியை விஷ்ணு பூமிக்குள் தள்ளிவிட்டதாகவும் பின்னர் பூமிக்கு மேலே சுயம்புவாக புற்று உருவாக அங்காளி தோன்றினார் எனவும் மீண்டும் சிவனின் அங்கத்தில் ஆட்கொண்ட பரமேஸ்வரியை அங்காளம்மன் எனவும் அழைத்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றனர்.
சூளையில் குடிகொண்டார்கள். சென்னையில் புரசைவாக்கத்தில் ஒட்டிய பகுதி சூளை. இங்கே அங்காளம்மன் குடிகொண்டிருக்கிறார்கள். சக்தி தீர்த்தம் எனும் திருக்குளத்தில் கரையில் அமர்ந்திருப்பவளை வழிபட திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் மற்றும் விரைவாக கிடைக்கும், தீய சக்திகள் பில்லி சுனியம் ஆகியவற்றை விளங்கும். மூலஸ்தானத்தில் அருளும் அங்காளி 4 கரங்களுடன் இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு இந்த நிலையில் காட்சியளிக்கிறார். இடது துடையில் இவ்வளவு ஆன்மாக்களை தாங்கியுள்ளதோடு காக்கும் அம்மனமாகவும் வைத்துக்கொண்டு சூளமும் கபாலமும் தாங்கி மேலிருகரத்தில் அபாய வரத்துடன் அருள் பாலிக்கிறார் அங்காளம்மன். முன்புறம் சிலாரூபம், கொடிமரம், பலிபீடம், சிம்ம வாகனம் உள்ள சன்னதியில் முன்புறம் விநாயகரும் இடப்புறம் வீரபத்திரரும் சன்னதியும் உள்ளன. கொடிமரத்தின் இடப்புறம் சிவனின் படைத்தலைவனாகிய பாவாடை ராயணம் எனும் தனிச்சன்னதி உள்ளது. இதை தவிர காசி விசாலாட்சி, காசி விஸ்வநாதருக்கு தனிச்சன்னதி இருக்கிறது. நாகம்மனுக்கு சன்னதி உள்ளது. இந்த கோவிலில் நடைபெறும் மயான கொள்ளையை தொடர்ந்து அங்காள பரமேஸ்வரிக்கு காப்பு கட்டு கொடியேற்றம் நடக்க 10 நாட்கள் வீதி உலா புறப்படுது மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மாசி அமாவாசை மூலவர் அங்காள பரமேஸ்வருக்கு உற்சவருக்கும் இரவு மகா கும்பாபிஷேகம், அதாவது மகாபிஷேகம் நடைபெறுகிறது. அபிஷேகத்தை தொடர்ந்து இரவு 9 மணிக்கு மேல் பூவால் அலங்கரிக்கப்பட்ட புங்கப்பாறையுடன் படாளம் மயானத்திற்கு சென்று அங்கு நிறுவப்பட்டிருக்கும் ஆண் உருவ சித்தாங்கம் என்னும் பிரார்த்தனை செய்தோர் மருளாடி ஆகியோர் பூஜை செய்வார்கள். இதற்கு சுடுகாடு சுவாமி என பெயர். அதனை பூஜை செய்து கலைத்து விடுவார்கள். மீண்டும் பூசாரி தலைமையில் ருத்ர கப்பாறையுடன் சென்று அங்கு செய்து வைக்கப்பட்டிருக்கும் அழி உருவையும் நள்ளிரவு 12 மணிக்கு அதிகாலை 5 மணிக்கும் பஞ்சமுக கப்பறையுடன் பூசாரி தலைமையில் சென்று அங்கு வைக்கப்பட்டிருக்கும் அந்த பெண் உருவையும் கலைத்து விடுவர். மீண்டும் அதே பொருட்களை கொண்டு ஓர் உருவை மயான கொள்ளையிடுவதாக செய்வர். காலை 8 மணிக்கு அங்காள பரமேஸ்வரி பூர்ண அலங்காரத்துடன் மயான கொள்ளை விடுவதாகவும் செல்வாள். வழியெல்லாம் பக்தர்கள் காய், பழம், தானியங்கள், காசுகள் போன்றவற்றை எல்லாம் செல்லும் பக்தர்களை நோக்கியும் சிந்தாங்க பிரார்த்தனைக்காரர்கள், மருளாடிகள் ஆகியோர் நோக்கியும் வீசுவர். அனைவரும் ஒன்றாக சென்று பொருட்களை சுடுகாட்டில் நான்காவதாக போடப்பட்டிருக்கும் சுடுகாட்டு சுவாமியின் மீது வீசப்பட்ட அதனை முற்றிலுமாக கலைத்துவிட்டு வருவர். அங்கிருந்து கிளம்பி சூறைவிட்ட வெற்றியுடன் களைப்புடன் அங்காள பரமேஸ்வரிக்கு இரவு 8 மணிக்கு திருக்கோவில் அடைவார்கள். 3 வகை கப்பறையும் அங்காள பரமேஸ்வரன் சக்திகளாக சென்று ஆண் பெண் அழி உருவுக்களை பூஜை செய்துவிட்டு அனைத்தையும் காப்பவள் அங்காள பரமேஸ்வரி எனும் தத்துவத்தை விளக்குகிறது. சூறை விடச் செல்லும் போது முன்னால் செல்லும் சிவகணங்களிடம் சிவக்காக பிச்சையிடும் புனித செயல் நடக்கிறது. சுடுகாட்டில் சென்று சூளையிடும் போது மேலே கபாலம் கபாலமாக எரிவது பிரம்ம கபாலத்தை பிச்சைக்காக கீழிறக்கிய வரலாற்றை குறிப்பிடப்பட்டு பிரம்மதோஷம் போக்கும் என்பதை சொல்லுகிறது. சூளை அங்காள பரமேஸ்வரின் மயான கொள்ளை என்பது நம்பியவர்களை காத்து ரட்சித்து அனைத்து உயிர்களுக்கும் அல்லல் தருவோரை அழிப்பதை காட்டும் தத்துவ விழா என கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மயான கொள்ளை வரலாறு. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.